Welcome to Rithvik Nature's care. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது சாதாரண பொரியல் இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு பொரியல். அது என்ன பொரியல்னா, எல்லாத்துக்கும் agathikeerai வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் அந்த agathikeeraiயில் ஒரு பூ இருக்குன்னு வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியலை. நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ரீசெண்டாக இவ்வளோ இயர்ஸாக வந்துட்டு நான் அதை எந்த ஒரு மார்க்கெட்டுமே பார்க்கல. ரீசெண்டாக இந்த ஒரு ஒன் இயராக வந்துட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்ஸு, சந்தையில் எப்போயாவது ஒரு டைம் நான் பார்த்துட்ருக்குறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இந்த பூவை பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்குது. வயிற்று புண், vaaipun, ulcer எல்லாத்துக்குமே வந்துட்டு இது நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
agathipoo poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். agathipoo வந்துட்டு நல்லா கழுவி அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த agathipoo வந்துட்டு ஒரு சில சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கிது. பட் அது எந்த சீசன் எனக்கு தெரியலை. நான் வந்து லோக்கல் சந்தை இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வாங்கியிருந்தேன். keerai கொண்டு வரவங்களும் வந்துட்டு எப்பயாவது கொண்டு வருவாங்க. கிடச்சிச்சின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. இந்த vaaipun வயிற்று புண்ணுக்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த keerai வந்துட்டு நம்ம சாரி keerai இல்லை, இது வந்து ஒரு agathikeeraiயில் இருக்கிற பூ. இது எப்படி நம்ம இருக்குன்னு நான் காட்டிடுறேன். இது வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணலான்னா, நடுவில் வந்துட்டு ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். இந்த நரம்பு வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து அந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெத்தடு தான். இந்த நரம்பு மட்டும் யூஸ் ஆகாது, எடுத்து போட்டுட்டு இந்த பூ ப்ளஸ் இந்த பின்னாடி க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, நான் அகைன் ஒன்று எடுத்து காட்டுறேன். இது ரெண்டையுமே வந்துட்டு நம்ம தேவையான மாதிரி கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி தான் இருக்கும் இந்த பூ. இன்றைக்கி வந்து நான் ரெண்டு பேக்கெட் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க. நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். பட் குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். keerai மாதிரி தான் சுருங்கிரும். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது நாங்கள் காலையிலேயும் சாப்பிட்ணும், லஞ்சுக்கும் கொண்டு போகணும். இது பொரியல் வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன்.
இது வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த பூ வந்து கெ கிடைக்கிறது வந்துட்டு ரொம்ப ரேரு. இங்கே சிட்டி சைடில் நிறைய பேர்த்துக்கு இப்படி ஒரு பூ இருக்கிறதே தெரியல. கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன், இதோட ரேட் வந்து அறுபது ரூபான்னு போட்டு வச்சுருந்தாங்க, ஒரு சின்ன சைஸ் பேக்கெட்டே. அந்தளவுக்கு வந்து இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளார நம்ம அந்த பூ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ இருக்குது பாருங்கள். இது போட்டதுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னு குவான்டிட்டி பாருங்கள். அண்ட் இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிரும். நம்ம தண்ணி வந்து லைட்டாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காரத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஒரு சின்ன ஒரு கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், வதங்க வதங்கவே கலர் வந்துட்டு ப்ளூ கலர் ஆகுது. ஐ மீன் வயலட் கலரில் இந்த சங்குப்பூ கலருக்கு வந்துடும். இந்த பூ வந்து சீக்கிரமாக வெந்துடும். அந்த பின்னாடி சைடில் இருக்கிற அந்த பச்சை கலர் காய் இருக்குது பார்த்தீங்களா, அதோட காம்பு, அது வேக தான் கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இப்போ அகத்திப்பூ நல்லா வெந்துட்டுருக்குது. ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வெந்துருச்சு. தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட பொரியல் ரெடி. இது வெங்காயமும் தேங்காயும் ஆட் பண்ணதுனால இந்தளவு குவான்டிட்டி இருக்குது. இல்லைன்னா குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படியே லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணிக்கிறேன். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சமைச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.